நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தாங்க டைல் ஒட்ட போனோம். டைல் ஒட்ட போன இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இது ஏற்கனவே ஒட்டி இந்த டைலில் சின்ன ஒரு விஷயம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு கிளியர் தெளிவாக நான் காட்டி தரேன். இந்த சவுண்டு மட்டும் நீ கேளுங்க. அப்போ அவங்க ஏற்கனவே வேலை பார்த்த இடம் அந்த இடம். நம்ம அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் ஒரு அபத்தம் பற்றி எதுலன்னு சொன்னால் அந்த உளி வச்சு கொத்தி அப்படியே அதுக்கு மேலே டைலை ஒட்டிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோன்னா அதில் கிரவுட்டு ஊற்றி சாந்தை ஒட்டி க கலவை ஒட்டி அதில் நம்ம டைல் ஒட்டணும். அப்போது அப்படி ஒட்டும்போது பெருமளவில் இந்த ஒரு பிரச்சனை வராமல் இருக்கும். அப்போ ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா மெயின் ரீசன் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ கிரவுட்டு ஊற்றிட்டு விட இடம் முன்னாடி கிச்சனாக இருந்த இடம், அதுவும் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம அந்த சும்மா ஒட்டினா பிடிக்காது. இதே மாதிரி இந்த பக்கத்தில் உள்ளது மாதிரி ஒரு நீண்ட நாள் கழியும் போது அது அப்படியே டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்கும், தன்னால் இளகி போகும். அப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிரவுட்டு ஊற்றி நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம். இன்னும் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது ஒரு வேலைக்காரங்களை குற்றம் சொல்ல கிடையாது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர்கள் அவசரத்தாலே இந்த பிரச்சனை நடக்குது. அநேக இடங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்க அவசரத்தால் அவங்க எப்படியாவது அந்த வேலையை பார்த்துட்டு ஒரு பசை வச்சோ இல்லைன்னா கிரவுட்டு வச்சு மட்டுமோ இந்த வாலை அப்படி ஒட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே பழைய சுவராக இருந்தால் புதிய சுவராக இருந்தால் பிடிக்கும். நான் இந்த வெறும் கிரவுட்டு வச்சு ஒட்டினாலே புதிய சுவராக இருந்தால் பெரிய அளவு பிரச்சனை வராது. ஆனால் பழைய சுவராக இருந்தால் ரொம்ப நாள் ஆன சுவராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கலவை ஒட்டின பிறகு தே தேய்ச்ச பிறகு தான் டைல்ஸ் ஒட்டணும். அதுதான் நமக்கு லைஃபு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ டைல்ஸு ஃபுல்லும் நான் ஒட்டியாச்சு, எல்லா பக்கமும் ஒட்டியாச்சு, அருமையாக வேலை பார்த்தாச்சு. ரெண்டு பக்கமும் கொட்டி பார்த்தபோது இந்த பக்கம் சவுண்டு கேட்கும், அந்த பக்கம் கேட்காது. இந்த பக்கம் உள்ள டைலு கொஞ்ச நாள் தான் கேரண்டி, அது அப்படி இளகி போயிடும். ஆனால் நம்ம வேலை பார்க்கக்கூடியது கொஞ்ச நாள் இருக்கணும், நீடிச்சு இருக்கணும். இருந்தால் தான் நம்ம வேலை பார்க்க ஆளுக்கு ஒரு பேர். இந்த இருக்க இந்த அண்ணன் தான் டைல் ஒட்டுவார். நம்ம ஒட்டி எடுத்து வேறு பா மீதி உள்ள வேலையெல்லாம் தான் செய்து கொடுப்போம். இவர் தான் டைல் மேசன், அவர் தான் ஒட்டுவார். அதனால் நம்ம வீடியோ பார்க்க ஆட்கள் வந்துட்டு நீ தான் பெரிய ஆளாக வேலைக்காரனெல்லாம் கேட்பாங்க. நம்ம ஒரு பெரிய ஆளாக வேலைக்காரனும் கிடையாது, நம்மளால் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன வேலை செய்துட்ருக்கோம். ஆனால் சில விஷயங்கள் நமக்கு தெரியும். தெரிஞ்ச விஷயங்களை நாலு பேருக்கு பகிர்ந்து பகிர்ந்தால் அவங்களுக்கு அது எது எதனால் இது வருதுன்னு புரியும் இல்லையா? அதனால் இந்த வீடியோ பார்த்த அன்பர்கள் இனிமேலாவது பழைய வீடு வேலை செய்யும்போது கண்டிப்பாக உளி வச்சு கொத்துனா மட்டும் போதாது, கண்டிப்பாக அந்த இடத்துல கலவை ஒட்டி அதுக்கு பிறகு தான் டைல்ஸ் ஒட்டணும். ஒட்டுனா கொஞ்ச நாள் லைஃப் நிற்கும். அதனால் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து இந்த உங்கள் அபிப்பிராயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். சொல்லும்போது தான் நமக்கு இதை பற்றி நம்ம பே விவாதிக்கலாம். இன்னும் அடுத்த வீடியோ போட எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. கொத்த வேலை சம்மந்தமாக இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். அதில் எல்லாம் நம்ம இணைஞ்சிருப்போம். இந்த வீடியோவை முழுவதும் கண்டுகளித்த எனதருமை சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்னும் நம்ம பல வீடியோ சந்திக்கலாம். நான் உங்கள் Kanyakumari Kothnaar. வணக்கம் நண்பர்களே.